இந்த வாரம் இறுதியில் யூகே ஐரோப்பாவில் என்ன நடக்கப் போகிறது? யூகே, லண்டன் எல்லாமே சேர்ந்தது யூகே. இரவில் கடிகாரம் பின்னோக்கி செல்லும். அது எப்படி கடிகாரம் பின்னோக்கி செல்லும்? 26ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை நடு இரவில் வந்து கடிகாரம் வந்து பின்னோக்கி செல்லும். அதாவது எப்படின்னா, கடிகாரம் வந்து ஒரு மணி நேரம் வந்து இந்த சண்டே வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பின்னாடி மாற்றி வச்சிடுவாங்க. ஒவ்வொரு ஆண்டுலேயும் இது வந்து நடக்கும் எப்பொழுதுமே. இது வந்து எப்போதுமே வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து அக்டோபர் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, கடைசியாக வர ஞாயிற்றுக்கிழமை எதுவோ அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நடு இரவு, அதாவது 2 மணிக்கு வந்து 1 மணியாக மாற்றுவாங்க எப்போதுமே. அது ஏன்னா இப்போ வந்து சூரியன் வந்து ரொம்ப லேட்டாக தான் இங்கே வந்து உதிக்கும், ரொம்ப தாமதமாக காலையில் உதிக்கும். அதனால் வந்து 1 மணி நேரம் வந்து இதை மாற்றுவாங்க எப்போதுமே. அடுத்தபடியாக வந்து என்னன்னு சொன்னால், மார்ச் மாதம் வந்ததுக்கப்புறம் மார்ச் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை திரும்பியும் சம்மர் டைம்னு கொண்டு வந்துடுவாங்க. சம்மர் டைம்னால் வந்து என்ன சொல்கிறது, சம்மர் டைமுக்கு கோடைக்காலத்தில் மாற்றுவாங்க. இன்றைக்கி காலையில் சூரியன் உதிச்சதே வந்து எத்தனை மணிக்கு உதிச்சதுன்னா 7:38க்கு தான் உதிச்சுது. இப்போ வந்து 5:51க்கெலாம் வந்து சூரியன் மறைஞ்சிடும். நாளைக்கு எத்தனை மணிக்கு உதிக்கும்னா 7:39க்கு உதிக்கும். இப்படியே வந்து ஒவ்வொரு நிமிஷம் அப்படியே தாமதமாகி தாமதமாகி அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா 8:15 அப்படி தான் சூரியனே வந்து நம்மளுக்கு வரும். இப்போ அதனால் இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ இன்றைக்கி இப்போ வந்து உங்களுக்கு வந்து காலையில் 6 மணின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் 5 மணியாக இருக்கும். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 4.5 மணி நேரம் இந்தியாவுக்கும் யூகேக்கும். இனிமேல் வந்து 30ஆம் தேதி இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து 5.5 மணி நேரம் வித்தியாசம் வரும். So what time do the clocks go back? The clock change happens at 2 BST. BST na British Summer Time on Sunday the 26th of October in the UK. இதே வந்து யூரோப்லேயும், அதாவது ஐரோப்பா கண்டத்துலேயும் இதே மாதிரி தான் வந்து 1 மணி நேரம் வந்து மாற்றுவாங்க. சில நாடுகளில் வந்து மாற்ற மாட்டாங்க. அமெரிக்காவில் வந்து ஃபஸ்ட்டு சண்டே, முதல் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாதம் மாற்றுவாங்க. இதனால் வந்து கொஞ்சம் நம்ம வந்து.